Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம், சரியா? லாஸ்ட்டு ஜூன் 9 குரூப் 4 எக்ஸாம் நடந்தது இல்லையா? அந்த குரூப் 4 எக்ஸாமில் எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால், ஐ மீன் வந்து 200 கொஷின்ஸ்க்கு எத்தனை கொஷின்ஸ் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வந்து கன்ஃபார்மாக இருக்கும். அண்ட் then எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்கிறவங்க ஆன்சர் வந்து ரைட்டாக பண்ணியிருக்கிறவங்க வந்து சேஃப் ஜோனில் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இருந்த கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் வந்து இதை வந்து முழுக்க முழுக்க வந்து அனலைஸ் பண்ணி போட்டிருக்கோம். இதில் நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான கட் ஆஃப் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ 200 கொஷின்ஸ் நம்ம எழுதியிருப்போம், சரியா? அந்த 200 கொஷின்ஸில் ஒரு 173, சரியா? 173 ப்ளஸ் போட்டிருக்கிறவங்க எல்லாருமே வந்து நீங்கள் 100% உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ 173 ப்ளஸ் போட்டிருக்கிறவங்கலாம் வந்து ஒரி பண்ணிக்கவே வேண்டாம், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் then இதில் இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, மேபி வந்து இதிலிருந்து ஒரு 2 கொஷின்ஸ் வந்து அதிகமாகவும் வரலாம் அல்லது கம்மியாகவும் வரலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு ப்ரிடிக்ஷனுக்காக கொடுத்துருக்கேன், சரியா? ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் 173 ப்ளஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கிடைக்கும். அண்ட் then PC அப்படிங்கும்போது வந்து 171 இருக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக பயப்படவே தேவையில்ல, கண்டிப்பாக வந்து போஸ்டிங்ஸ் இருக்கும். இன்கேஸ் வந்து 170, 171 இது ரெண்டு வந்து நம்ம கட் ஆஃபாக வச்சுக்கலாம் பிசியை பொறுத்த வரைக்கும், சரியா? அண்ட் then PC முஸ்லீம்ஸில் பார்த்தீங்கன்னா 169 இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணுறோம். பிசி முஸ்லீமில் வந்து 169, சரியா? 169 ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 கூட நீங்கள் எடுத்துக்கலாம், சரியா? பிசி முஸ்லீம்ஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் then எம்பிசிக்கு வந்து 172 ப்ளஸ் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உறுதியாக நம்பலாம், சரிங்களா? ஜென்ரலில் 173 ப்ளஸ்ஸு, பிசிக்கு பார்த்தீங்கன்னா 171, பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் 169, அண்ட் then எம்பிசிக்கு வந்து 172. ஏன் வந்து இந்த ஜென்ரலுக்கும் அண்ட் then எம்பிசிக்கெல்லாம் வந்து 1 ஆர் 2 மார்க் தான் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அப்ஜெக்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் எதுவுமே வராது, சரியா? ரிட்டன் எக்ஸாம் அப்படின்னா கூட பார்த்திங்கன்னா மார்க்ஸ் வந்து டிஃபர் ஆகும். பட் தமிழ் மீடியம், பிஎஸ்டிஎம்மில் படித்தவங்க, அண்ட் then நாங்கள் வந்து விமென்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த மாதிரி எம்பிசி அந்த மாதிரிலாம் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் வந்து இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்து எல்லாருமே இப்போ அவேர்னஸாக படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கட் ஆஃப் அப்படிங்கிறது நமக்கு கூட தான் இருக்கும். ஸோ எம்பிசியை பொறுத்த வரைக்கும் 172 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் then எஸ்சிக்கு வந்து 166 கட் ஆஃப் இருக்கலாம். அண்ட் then எஸ்சிஏவுக்கு வந்து 165, எஸ்டிக்கு வந்து 158, சரியா? இதில் நீங்கள் இந்த மாதிரி +2 போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 175ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல கன்ஃபார்மாகவே போஸ்டிங் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா யாரெல்லாம் கன்ஃபார்ம் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, அதனால முஸ்லீம்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பிசி முஸ்லீம்ஸில் சாரி பிசியை பொறுத்த வரைக்கும் 173 அப்படின்னு இருந்ததுன்னா +2 போடும்போது உங்களுக்கு கன்ஃபார்மாகவே உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கோங்க, சரியா? இந்த 173 போட்டு பக்கத்தில் ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ 175 அண்ட் then 173, சரியா? பிசிக்கு 173, பிசி முஸ்லீம்க்கு 171, எம்பிசிக்கு 174, சரியா? எஸ்சிக்கு 168, எஸ்சிஏவுக்கு 167, அப்புறம் எஸ்டிக்கு 150, சாரி 160, சரியா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் போஸ்ட்டு, சரியா? இந்த மார்க் இருக்கிறவங்க, இத்தனை கொஷின்ஸ் கரெக்ட் பண்ணியிருக்கவங்களாம் கன்ஃபார்ம் போஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அண்ட் then யாரெல்லாம் சேஃப் ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மைனஸ் பண்ணிக்கோங்க 171, சரியா? ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் 171, பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 169, அடுத்தது பிசி முஸ்லீம்ஸை பொறுத்த வரைக்கும் 167, அண்ட் then எம்பிசியில் பார்த்திங்கன்னா 169, அண்ட் then எஸ்சிக்கு பார்த்திங்கன்னா 164, எஸ்சிஏவில் பார்த்திங்கன்னா 163, அண்ட் then எஸ்டியை பொறுத்த வரைக்கும் 156. இந்த அளவுக்கு மார்க் இருந்தால் உங்களுக்கு சேஃப் ஜோனில் இருக்கிறதா அர்த்தம். ஸோ போஸ்டிங் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கன்ஃபார்ம் போஸ்ட் யார் நார்மலாக, அண்ட் then யாரெல்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கானது தான். ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ஜென்ரலில் பார்த்திங்கன்னா 173 இருந்தால் உங்களுக்கு கட் ஆஃபாக இருக்கலாம். பிசிக்கு 171, பிசி முஸ்லீமுக்கு 169, எம்பிசிக்கு ஒரு 172, எஸ்சிக்கு ஒரு 166, எஸ்சிஏவை பொறுத்த வரைக்கும் 165, எஸ்டிக்கு வந்து 150 இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது, சரியா? இதில் +2 அப்படிங்கிறது வந்து ரெண்டு ரெண்டு கொஷின்ஸ் கூட ஆட் பண்ணியிருந்தால் நீங்கள் கன்ஃபார்மாகவே போஸ்டிங் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு -2ல் இருக்கீங்க, இப்போ 173 அப்படிங்கும்போது ஜென்ரலில் வந்து ஒரு 171 வரைக்கும் தான் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான், சரிங்களா? ஸோ இதில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோஸ் டைப்பிஸ்ட்டுக்கும் தனித்தனி வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? Thank you.